கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் அதிகரித்து கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வரும் நிலையில், கடந்த ஆண்டு நிலச்சரிவு ஏற்பட்டு பாதித்த சூரல்மலை பகுதியில் உள்ள ஆற்றில் மழைநீர் அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கேரள மாநிலம் வயநாடு மாவட்டம் சூரல்மலை முண்டக்கை பகுதியில் கடந்த ஆண்டு மிகப்பெரிய அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் பலர் தங்களது உறவினர்களை இழந்தும் உடைமைகளை இழந்தும் இன்றளவும் பாதிக்கப்பட்டு உள்ளனர். இந்த நிலையில் தற்போது கேரள மாநிலம் வயநாடு அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் சற்று அதிகரித்து காணப்படுகிறது. கடந்த மாதம் முதலே ஆரம்பித்த மழையின் தாக்கம் அவ்வப்போது கனமழையாகவும் மிதமான மழையாகவும் பெய்து வந்தது. குறிப்பாக கடந்த ஆண்டு பேரிடர் ஏற்பட்ட முண்டக்கை சூரல்மலை பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக சூரல்மலை பகுதியில் உள்ள ஆற்றில் மழைநீர் அதிகரிப்பு காணப்படும் நிலையில் தற்போது சூரல்மலை பகுதியில் உள்ள ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தற்போது கடந்த ஆண்டு பேரிடர் ஏற்பட்ட போது சூரல்மலை பகுதியில் இராணுவத்தினர் மூலம் தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருந்த பெய்லி பாலம் பகுதியில் அதிக அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாலத்தின் உயரத்தை நெருங்கக்கூடிய அளவிற்கு வெள்ள நீர் அதிகரித்து வருகிறது. அதேபோல் சூரல்மலை பகுதியில் இருந்து முண்டக்கை செல்லக்கூடிய பகுதியிலும் சில இடங்களில் நில மண் சரிவு மற்றும் மரங்கள் வேரோடு சாய்ந்து உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இருப்பினும் தொடர்ந்து மழையின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் ஏதேனும் மழை பாதிப்பு ஏற்பட்டால் அதனை உடனுக்குடன் சரி செய்ய பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
ആ ഹോസ്പിറ്റൽ റോഡിലേക്ക് വെള്ളം കയറി. ഇവിടെ നിന്ന് പുഴയിൽ നിന്ന് മറിഞ്ഞ് അങ്ങോട്ട് അപ്പുറത്തെ പാലത്തിൽ അപ്പുറത്തേക്ക് വെള്ളം കയറി. അങ്ങോട്ട് പോകാൻ പറ്റില്ല സാറേ.